உங்க ஆபீஸ்ல நீங்க எப்படியாவது நான் தர்மமாக இருந்து மேனேஜர் ஆக போறேன், இந்த இந்த காலேஜுக்கு நான் வந்துட்டு வைஸ் சான்சலர் ஆக போறேன், இந்த இந்த இடத்துல நான் வந்துட்டு உச்சபட்ச பதவி எதுவும் அந்த பதவியை நான் அடைய போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், இல்லைன்னா இந்த நாட்டுக்கு இதாக போகிறேன் அதாக போகிறேன் என்ற உச்சபட்சமான பதவிக்கு தர்மமான வழியிலிருந்தே நான் போக போகிறேன் என்று நீங்கள் செய்தீர்கள், முடியவே முடியாது. கலியுகத்தில் உச்ச நிலையை அடைவதற்கு அதர்மத்தை கைக்கொண்டால் மட்டுமே தான் உச்ச நிலைக்கு போக முடியும். தர்மத்தை கைக்கொண்டால் ரோட்டுக்கு வந்து நீங்கள் சன்னியாசியாக ரோட்டிலே வந்து பிச்சைக்காரனாகத்தான். தர்மத்தை கைக்கொண்டால் இந்த கலியுகத்திலே கீழே தான் இருக்க முடியும். இரும்பு துண்டை போல் மனவலிமை கொண்ட ஆன்மாக்களை மட்டும்தான் மேலே இருக்கிற தேவ தேவர்கள் தேவ கடவுள்கள் அனைவருமே இந்த கலியுகத்துல பிறக்கிறதுக்கு போடுவாங்க. கேம் விளையாடுறீங்க, ஒரு லெவல் அடுத்த லெவல் அடுத்த லெவல்னு ஒரு உச்சபட்சமான லெவலுக்கு போகும்போது அந்த லெவல் ரொம்ப டப்பா இருக்கும் தெரியுமா? இந்த களி வந்துட்டு டப்பான கேம். இந்த டப்புல நம்மளை போட்டிருக்காங்கன்னு சொன்னா அதுக்குள்ள நம்ம எப்படி விளையாடி வருகிறோமோ இந்த கலியுகத்துலதான் எக்கச்சக்கமான பேர் முக்தி அடைவாங்க. என்ன சுவாமி நீங்க கொஞ்சம் கோவப்படுறீங்க என்று என்னை பார்த்து கேட்கிறார்கள். இப்போ அந்த கலியுகத்துல பிறந்த பல சாமியார்கள் கோபப்படுகிறார்கள். கலியுகத்துல இருக்கிற சாமியார்கள் எல்லாம் கோபத்துல இருக்கிறாங்க, கோபப்படுறாங்க, கொஞ்சம் காமப்படுறாங்க, கொஞ்சம் பொறாமப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க தெரியுமா? கலிகாலத்துல மக்கள் மேல குறை சொல்லலாமா? இவன் பாரேன், இவன்லாம் வந்துட்டு இப்ப அதர்மமா தலை விரிச்சு ஆடுறானே, பெத்த அம்மா அப்பாவை வெட்டி கொன்னுட்டானே சொத்துக்காக, கூட பிறந்த தம்பியை வந்துட்டு அந்த நிலத்துக்காக பத்து ஏக்கர் நிலத்துக்காக வந்துட்டு வெட்டி கொன்னுட்டானே, இப்படியெல்லாம் வந்துட்டு இவன் நல்லா இருப்பானா, இப்ப இவன் பாரு ஆட்சி பண்றானே, நல்லா ஆட்சி பண்றானா, எல்லாம் கொள்ளையடிக்கிறானே, இப்படியெல்லாம் வந்துட்டு மக்களை குறை சொல்லலாமா என்று கேட்டால் இந்த கலியுகத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதர்மம் என்று கடவுளே பிக்ஸ் பண்ணிட்டாரு. அந்த அதர்மம் அப்படிதான் வந்துட்டு பிரிவையிலாகி நிற்கும், அப்படியே படர்ந்து கிடக்கும் என்பதனால் மக்களை என்ன குறை சொல்ல? கடவுளுடைய படைப்பிலே ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக் இருக்குது, அவரே தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படி கடவுளுடைய படைப்பில் கூட தவறு இருக்கிறது. கலிகாலத்துல நான் என்னதான் பண்ணணும், எப்படி நான் நடந்துக்கிறணும், ஆஹ் அதர்மத்தை செய்யலாமா? நீ தான் சொல்லிட்டியே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதர்மம் இருக்குதே அப்படிங்கிறத செய்யலாமா என்றால் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். எனக்கு அந்த தலைமை பகு பதவி வேண்டுமா? வேண்டும் என்றால் அதர்மத்தை கையாண்டுதான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. இந்த கலிகாலத்துல நான் உச்சமான ஒரு பதவிக்கு போகணும், நான் முதல்வர் ஆக வேண்டும், இந்த கம்பெனிக்கு நான் மேனேஜர் ஆகணும், இல்லாட்டினா இந்த இந்த ஏரியாவுக்கு நான் வந்துட்டு கவுன்சிலர் ஆகணும் என்றால் நான் அதர்மத்தை கையாண்டால் தான் முடியும் என்கிற போற்றி மாமியால அடிடி என்று வார்த்தையால் சொல்லிக் கொடுப்பது, இல்லாட்டினா ஆபீஸ்க்கு போறியா அங்க ஏதாவது பாலிடிக்ஸ் பண்றது, வேற ஒருத்தனை கெடுக்கிறது, இதுதான் சும்மா இல்லாமல் இருப்பது. கலிபுருஷன் என்பது என்ன தெரியுமா? அவர் ஒரு அவதாரமோ அவர் ஒரு பிசாசோ கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகள் மனதிலும் இருக்கும் கெட்ட எண்ணங்கள் தான் கலிபுருஷன். அப்போ அந்த கலிபுருஷன் இன்னைக்கு வந்துட்டு அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து பத்திக்கிட்டு நிற்கிறாரு <laughs> என்று பிசாசு போல் சிரிக்கிறார் என்றால் நம் மனதிலே அவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது. ஓம் நம சிவாய நமஹ.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி. என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. ஓம் நம சிவாய நமக. கலிகாலம் என்றால் என்ன? கலிகாலம் எப்படி இருக்கும்? கலிகாலத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கலிகாலம் பற்றி கொண்டு எரிகிறதே, களி முத்தி விட்டது என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோமே, கலிகாலம் என்றால் என்ன என்கிற தலைப்பிலே பேசுவதற்கு இறைவனால் பணிக்கப்பட்டுள்ளேன். முதலில் இந்த காலம் அப்படிங்கிறத நம்ம இந்தியாவுல ரொம்ப அழகா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அது என்ன நம்ம இந்தியாவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுல வந்துட்டு அது வேற மாதிரி பிரி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் காலம், டைம் அப்படிங்கிறத வந்துட்டு வெவ்வேறு வகையாக பிரிக்கிறார்கள். அவர்களுடைய மொழியில, அவர்களுடைய ஆராய்ச்சியில, அவர்களுடைய புரிதல்ல. நம்ம இந்தியாவுல பிரிச்சு வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷிமார்கள் பிரமாதமா இருக்குது. ஏன்னா நான் அமெரிக்கர்கள் பிரித்து வைப்பது வைத்திருப்பதையும் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன், நம்ம ரிஷிமார்கள் பண்ணியிருக்கிறதையும் நான் பண்ணியிருக்கிறேன். அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேனே. இந்த பிரபஞ்சம் இருக்குதுல, இந்த பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணும்னா சுருங்கும். சுருங்கிட்டு ஒரு புள்ளி வரைக்கும் சுருங்கிரும். சுருங்கிட்டு டம்முன்னு வெடிக்கும். வெடிச்சு அப்படி விரிய ஆரம்பிச்சிடும். அப்படி விரிஞ்சுக்கிட்டே போகும், விரிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் விரிஞ்சு போயிட்டே இருந்து அதுல இருந்து மறுபடியும் அது எந்த எல்லை வரைக்கும் போகும்னா பிரபஞ்சமே கிழிஞ்சு போகிற எல்லை எல்லை வரைக்கும் போகும். அந்த கிழிஞ்சு போகும் பொழுது அந்த பிளாக் ஹோல்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். அப்போ அந்த எல்லையை தொட்டதற்கு பிறகு பிரபஞ்சம் சுருங்க ஆரம்பித்து விடும். சுருங்கி கொண்டே வரும், சுருங்கி மறுபடியும் அந்த புள்ளிக்கு வரும். இப்படி மாறி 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 பண்ணிக்கொண்டே இருக்கும். இதுல இந்த சுருங்குவதிலிருந்து விரிந்து, விரிவதிலிருந்து சுருங்குகிற இந்த ஒரு சைக்கிள், இந்த ஒரு வட்டத்திற்கு பெயர் ஒரு கல்பம் என்று நம்மளுடைய ரிஷிமார்கள் முதலில் பிரிக்கிறார்கள். இதை ஒரு கா இதை ஒரு இதுக்கு வந்துட்டு பல கோடான கோடி யுகங்களாகும், கோடான கோடி வருடங்களாகும்னு நான் சொல்லல, கோடான கோடி யுகங்களாகும். இது இது கல் ஒரு கல்பம். இது போன்று பல கல்பங்களை வந்து நம்ம பிரபஞ்சம் கொண்டிருக்கிறது. ஒரு கல்பம், சரியா? இந்த கல்பத்துக்குள்ள ரெண்டாவது டைம் என்ன சொல்றாங்கன்னா மனு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா அந்த புள்ளியிலிருந்து அப்படி விரியுதுல, விரிஞ்சு வந்து ஒரு எல்லை வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து மறுபடியும் சுருங்க ஆரம்பிக்குதுல, இந்த இந்த புள்ளியிலிருந்து விரிஞ்சு வர்ற இந்த விஷயம், இந்த இடத்துக்கு பேர் வந்துட்டு மனு. அப்புறம் அங்க விரிஞ்சதுல இருந்து சுருங்கி புள்ளிக்கு வருதுல, அதுக்கு பேரு இன்னொரு மனு. அப்ப ரெண்டு மனுக்கள் சேர்ந்தது ஒரு கல்பம் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க, சரியா? இது ரெண்டாவது மனு அப்படிங்கிறது. இந்த மனு அப்படிங்கிறதுக்கு உள்ள என்ன இருக்குன்னா சதுர்யுகம். சதுர்யுகம் அப்படிங்கிறது இருக்குது. சதுர்யுகம்னா என்னன்னா ஆஹ் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். முடிஞ்ச உடனே மறுபடியும் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இப்போ இந்த சதுர்யுகம் வந்துட்டு அப்படியே சதுர சதுரமா நாலு விஷயம், அந்த நாலு யுகங்களும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். போய் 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 ஒரு மனு முடியும். அந்த ஒரு மனு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த மனுல சுருங்க ஆரம்பிக்கும். அது பேர் ஒரு கல்பம். இப்படியாக அழகாக பிரித்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய ரிஷிமார்கள் காலத்தை இதெல்லாம் வந்துட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்க, எவ்வளவு ஆழத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் எப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னா, பிரபஞ்சம் ஏதோ ஒரு நாள் திடீரென்று வெடித்தது, அதுதான் பெரிய வெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரி அப்படின்னு ஒரு தியரி பண்ணியிருக்கிறாங்களே, அது அதுதான் திடீரென்று வெடித்தது. ஆஹ் ஆன்மீகத்துல அறிவியல்ல இப்போ அதுதான் இருக்குது, ப்ரூவன் ஒன். அது வெடித்து அப்படியே வந்துகிட்டே இருக்கு, வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதை அவங்க காலமாக பிரிக்கிறார்கள். அது எரா, இஆர்ஏ எரா என்று பிரிக்கிறார்கள். Pre Cambrian era, Cambrian era. அதாவது இந்த இந்த பிரபஞ்சம் ஆரம்பித்து நானூத்தி அறுபது கோடி வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னு அமெரிக்காக்காரங்க சொல்றாங்க. எப்போ அந்த வெடிச்சுச்சுல, வெடிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நானூத்தி அறுபது கோடி, அதாவது அவங்களுடைய மொழியில நாலாயிரத்தி அறுநூறு மில்லியன் வருடங்கள் ஆகின்றன. அதுக்குள்ள குட்டி குட்டியா அவங்க எரா போடுறாங்க. Pre Cambrian era, Cambrian era, Silurian era, Ordovician era, Jurassic era, அதுல தான் டைனோசர்லாம் வந்துச்சு. அப்புறம் ட்ரையாசிக் எரா. இப்போ நம்ம வந்துட்டு குவாட்னரி எரா அப்படிங்கிற எரால இருக்கிறோம். அதுல மனுஷன் பிறக்கிறான். மனுஷன் வந்துட்டு ஆஹ் பதினாறு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கிறான். இப்படியாக ஆங்கிலேயர்கள் பிரிக்கிறார்கள். நம்ம ரிஷிமார்கள் பிரித்திருக்கிறத பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கு கல்பம். இப்போ நம்ம இருக்கிற மனுவுக்கு பேர் வைவைஷ்ணவ மனு அப்படிங்கிற அந்த மனு. அந்த மனுக்குள்ள வந்துட்டு சதுர்யுகம் போய்கிட்டே இருக்குது. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு போய்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இருபத்தி ஆறாவது கலியுகத்துல நம்ம மன்னிக்கணும், இருபத்தி ஆறாவது சதுர்யுகத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இந்த இருபத்தி ஆறாவது சதுர்யுகத்துல வந்த சத்திய யுகத்துல விஸ்வாமித்திரர் பிறந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இருபத்தி ஆறாவது சதுர்யுகத்துல அதுல வந்த திரேதா யுகத்துல ராமர் பிறந்தாரு. அதுல வந்த துவாபர யுகத்துல கிருஷ்ணர் பிறந்தாரு. அதுல வந்திருக்கிற கலியுகத்துல நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம். அதுலதான் கலிபுருஷன் வரப்போறாரு, கல்கி அவதாரமும் வரப்போறாரு. அப்ப இருபத்தி ஆறாவது கலியுகத்துல நம்ம இருக்கிறோம். சரியா? வைவைஷ்ணவ மனு. இப்ப இதுதான் வந்துட்டு இன்னும் டீட்டெயிலா வந்துட்டு அந்த காலத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா நான் பேசியிருக்கிறேன். எங்க பேசியிருக்கிறேன்னா, omgod சேனல் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல வால்மீகி ராமாயணத்தை பாராயணம் பண்ணியிருக்கிறேன். அந்த ராமாயணத்துல தொடக்க உரைகள்ல ஏதோ ஒன்னாவது அத்தியாயத்துல இரண்டாவது அத்தியாயத்திலயோ வந்துட்டு அதுல அந்த காலம் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப டீட்டெயிலா பேசி அதுல திரேதா யுகத்துக்குள்ள போயிட்டு ராமருடைய கதையை பத்தி பேசிட்டு வந்திருக்கிறேன். அதுல வேணா நீங்க போய் பார்த்துட்டு டீட்டெயிலா பாக்குறதுனா பாத்துக்கோங்க. சரி, இப்ப இருபத்தி ஆறாவது சதுர்யுகத்துல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அதுக்குள்ள இப்ப அந்த கலியுகத்துக்குள்ள வரலாம். கலியுகம்னா என்ன? கலியுகத்துடைய குணாதிசயங்களை பார்க்கலாம். அது என்ன பண்ணும், அதோடைய குணம் என்ன? இப்ப நம்ம கலியில தானே உட்கார்ந்துருக்கிறோம், அதோடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா கவனிங்க. சத்திய யுகம்ன்ற யுகம் இருக்கு தெரியுமா? அந்த யுகம் எப்படி இருக்குமான்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தர்மம் இருக்குமா, அஞ்சு சதவீதம் அதர்மம் இருக்குமா. பாருங்க, குணாதிசயத்தை பாருங்க. அடுத்தது திரேதா யுகம், ரெண்டாவது யுகத்தை பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் தர்மம் இருக்குமா, முப்பது சதவீதம் அதர்மம் இருக்குமா ராமர் இருந்த காலத்துல. அடுத்தது துவாபர யுகத்துக்கு வந்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தர்மம், ஐம்பது சதவீதம் அதர்மம் கிருஷ்ணர் இருந்த காலத்துல. இப்ப நம்ம இருக்கிறோமே இதுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அதர்மம், ஐந்து சதவீதம் தர்மம் அப்படிங்கிற காலத்துல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது முதல் குணாதிசயம். ரெண்டாவது குணாதிசயம் நான் சொல்லிடுறேன். இந்த கலியுகத்துல நம்ம பிறக்கிறதுக்கு சத்தியமாக கொடுத்து வைத்திருக்கிற வேண்டும். ஏன்னா சாதாரணமாக கிடைக்காது. என்னடா அது இப்படி சொல்ற, கலியுகத்துல பிறந்தது தானே பெரிய தலைவலியா இருக்குது. நம்ம ஏன்டா கலியுக, நம்ம சத்திய யுகத்துல பிறந்திருக்கலாமே, ராமர் பிறந்த யுகத்துல பிறந்திருக்கலாமே. ஒன்று சொல்லட்டுமா? இப்போ ஒரு சின்ன இலை சருகு இருக்கிறது. இந்த இலை சருகு இருக்கிறது. இந்த இந்த இலை சருகை வந்துட்டு நான் ஒரு ஏசி ரூம்ல போய் நான் வைக்கிறேன், அழகா இருக்கும், சரியா? ஒரு சூடான அடுப்படியில போய் வைக்கிறேன், ஓகே. இந்த இலை சருகுல ஏதாவது ஒரு மாற்றம் உண்டாகும். எரிகிற நெருப்புக்குள் இந்த இலை சருகை நான் போடுகிறேன், என்ன ஆகும்? எரிஞ்சு சாம்பல் ஆயிரும். என்ன இப்ப நான் ஒண்ணு ஒரு இரும்பு துண்டை நான் எடுக்கிறேன், அதை நான் ஏசி ரூம்ல வைக்கிறேன், அதை நான் வந்துட்டு சூடான கிச்சன்ல நான் வைக்கிறேன், அதை நான் நெருப்புக்குள் போடுகிறேன், அந்த இரும்பு துண்டு ஒன்றுமே செய்யாது. எனவே இரும்பு துண்டை போல் மனவலிமை கொண்ட ஆன்மாக்களை மட்டும்தான் மேலே இருக்கிற தேவ தேவர்கள் தேவ கடவுள்கள் அனைவருமே இந்த கலியுகத்துல பிறக்கிறதுக்கு போடுவாங்க. இப்போ நம்ம எல்லாமே வந்துட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு இரும்புகளுக்கு ஒப்பானவர்கள், நம்ம எல்லாம் வந்துட்டு அவ்வளவு வலிமையானவர்கள் என்பதால் தான் இந்த கலியுகத்துல வந்து பிறந்திருக்கிறோம். இல்லாட்டா கலியுகத்தை தாக்கு பிடிக்க முடியாது. இந்த ஆன்மாக்கள்ல குழந்தைகள் ஆன்ம ஆன்மாக்கள், முதிர்ந்த ஆன்மாக்கள், பாதியில நிக்கிற ஆன்மாக்கள்னு வகை இருக்குது. இப்பதான் வந்துட்டு இந்த விளையாட்டை ஆரம்பிச்சிருக்கிற ஆன்மாக்கள் இருக்குது தெரியுமா? வானத்துல இருந்து இது வரைக்கும் இந்த விளையாட்டை, விளையாட்டுனா நம்ம கோடி கோடி பிறவிகள் பிறந்து கொண்டிருக்கிறோம்ல. இப்போ அஹ் நீங்க வந்துட்டு ஒரு ஒரு கோடி பிறவி பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்துட்டு ஒரு முதிர்ந்த ஆன்மா. இப்பதான் வந்துட்டு பத்தாவது பிறவியா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு குழந்தை ஆன்மா. அந்த குழந்தை ஆன்மாவை கலியுகத்தில் போட மாட்டார்கள். ஏன்னா அது தாக்கு பிடிக்க முடியாது, செத்து போயிரும், அப்படியே கருகிரும். அது முதிர்ந்த ஆன்மா அப்படின்னு வைங்களேன். அது அப்போ என்ன அர்த்தம்னா, கலியுகத்துல நம்ம பிறந்திருக்கோம்னா கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது கலியுக குணாதிசயத்தை சொல்லிவிட்டு மூன்றாவது கலி விஷயத்தை நான் சொல்றேன். கலியுகத்துலதான் அதிகமான முக்தி கிடைக்கும். மத்த யுகத்துல எல்லாம் என்ன நடக்கும்னா ப்ராசஸ் நடக்கும், முக்திக்கான ப்ராசஸ் நடக்கும். தவம் பண்ணுவாங்க, எக்கச்சக்கமான தவம் பண்ணுவாங்க, நல்லது பண்ணுவாங்க, எல்லாம் புண்ணியமா பண்ணிட்டு இருப்பாங்க. எதுல? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்துல எல்லாம் வந்துட்டு நிறைய புண்ணியங்கள் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. எதுக்கான ப்ராசஸ்? முக்திக்கான ப்ராசஸ். கலியுகத்துல இங்க பாருங்க, கேம் விளையாடுறீங்க, ஒரு லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல்னு ஒரு உச்சபட்சமான லெவலுக்கு போகும்போது அந்த லெவல் ரொம்ப டப்பா இருக்கும் தெரியுமா? இந்த களி வந்துட்டு டப்பான கேம். இந்த டப்புல நம்மளை போட்டிருக்காங்கன்னு சொன்னா அதுக்குள்ள நம்ம எப்படி விளையாடி வருகிறோமோ, இந்த கலியுகத்துலதான் எக்கச்சக்கமான பேர் முக்தி அடைவாங்க. முக்திக்கு போறதுக்கான அந்த டப்பு. இப்போ இப்போ வந்துட்டு street level competition, state level competition, national level competition, international level competition, ஒலிம்பிக்ல போயிட்டு நான் மெடல் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியானது கடைசி இந்த கலி என்பது. அதுக்கான ப்ராசஸ் தான் மற்ற யுகங்கள் எல்லாமே. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாவது குணாதிசயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். கலியில் தான் அதிகப்படியான முக்திகள் கிடைக்கும். நாலாவது கடைசியான கலியுடைய குணாதிசயத்தை நான் சொல்றேன். இங்க பாருங்க, இந்த தர்மம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அதர்மம் இருக்குது பாத்தீங்களா. இப்போ சத்திய யுகத்துல ஒருத்தன் வந்துட்டு ராஜாவாகணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் வந்து ஒரு கம்பெனிக்கு மேனேஜர் ஆகணும், ஓனர் ஆகணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தர்மவானாக இருந்தால் மட்டுமே ராஜாவாக முடியும். அந்த மக்கள் எல்லாருமே ஆஹா இப்படிப்பட்ட தர்மவான வந்துட்டு நமக்கு ராஜாவா வச்சு நம்ம நம்மளை ஆள வச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு மக்கள் வந்துட்டு தர்மமா இருக்கிற ஒருத்தனை வந்துட்டு அப்படியே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு உச்சத்துல வச்சு ராஜாவாக ஆக்கி விடுவார்கள். அதர்மமா இருக்கிறான்னு வைங்களேன், எங்க நான் சொல்றேன் சத்திய யுகம் திரேதா யுகம் அந்த மாதிரியான யுகத்துல அதர்மமா ஒருத்தன் இருக்கிறான்னு வைங்களேன், அவன் கீழே போயிட்டு பிச்சைக்காரனா போயிருவான், ரொம்ப கொலகாரனாவும் ரொம்ப தண்டிக்கப்படுகிறனாவும் போயிருவான், அப்படி போயிருவான். அப்போ தர்மத்துல இருக்கிறவன் வந்துட்டு மேல் பொசிஷனுக்கு வந்துருவான், அதர்மத்துல இருக்கிறவன் வந்துட்டு கீழ் பொசிஷனுக்கு வந்துருவான். எங்க சத்திய யுகத்துல. திரேதா யுகத்துல கொஞ்சம் மாறும், துவாபர யுகத்துல கொஞ்சம் மாறும், கலியுகத்துல எப்படி தெரியுமா வரும்? அப்படியே ப்ரொபோர்ஷனலி இன்வர்ஷனலி ரிவர்ஸ், அப்படியே தலைகீழா இருக்கும். அதர்மமாக இருந்தால் மட்டுமே மேலே போக முடியும். தர்மமாக மேலே போகிறேன் என்றால் உங்களால போகவே முடியாது. வேணா செஞ்சு பாருங்களேன், உங்க ஆபீஸ்ல நீங்க எப்படியாவது நான் தர்மமாக இருந்து ஆஹ் வந்துட்டு மேனேஜர் ஆக போறேன், இந்த இந்த காலேஜுக்கு நான் வந்துட்டு வைஸ் சான்சலர் ஆக போறேன், இந்த இந்த இடத்துல நான் வந்துட்டு உச்சபட்ச பதவி எதுவும் அந்த பதவியை நான் அடைய போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், இல்லைன்னா இந்த நாட்டுக்கு இதாக போகிறேன் அதாக போகிறேன் என்ற உச்சபட்சமான பதவிக்கு தர்மமான வழியிலிருந்தே நான் போக போகிறேன் என்று நீங்கள் செய்தீர்கள் முடியவே முடியாது. கலியுகத்தில் உச்ச நிலையை அடைவதற்கு அதர்மத்தை கைக்கொண்டால் மட்டுமே தான் உச்ச நிலைக்கு போக முடியும். தர்மத்தை கைக்கொண்டால் ரோட்டுக்கு வந்து நீங்கள் சன்னியாசியாக ரோட்டிலே வந்து பிச்சைக்காரனாகத்தான் தர்மத்தை கை கொண்டால் இந்த கலியுகத்திலே கீழே தான் இருக்க முடியும். இங்க பாருங்க, இப்படி ஒரு விஷயத்த நான் சொன்னேனே, இதுவும் இத பார்க்கும்போது என்னடா இந்த பாயிண்ட் ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்களே, இது நல்லதுன்றேன் நான். இப்போ நீங்க தர்மத்தை வைத்துக் கொண்டிருப்பவன் ஆட்சி செய்கிறான்னு வைங்களேன், ஓகே, அது சத்தியயுகத்துக்கு ஓகே, திரேதாயுகத்துக்கு ஓகே. ஆனால் கலியுகத்திலே தர்மத்தை வைத்துக் கொண்டிருப்பவன் முக்திக்கு போகணுமே தவிர அவன் இன்னும் ஆட்சி என்கிற ஒரு ஆசையில இருக்கக்கூடாது என்பதனால் அதர்மம் பண்றவன் நல்லா அனுபவிக்கட்டும், நல்லா வந்துட்டு ஆசையை அனுபவிச்சு பணத்தை சம்பாரிச்சு பொட்டி பொட்டியை வச்சு அனுபவிச்சிடட்டும், அவன் உச்சியில இருந்து அதர்மத்தை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கிறட்டும். ஆனால் தர்மமாக இருப்பவன் கீழே பிச்சைக்காரனாக யாசகம் எடுத்து சாப்பிட்டு முக்திக்கு போகட்டும் என்பதனால் கலியுகம் இப்படியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
என்ன சுவாமி நீங்க கொஞ்சம் கோபப்படுறீங்க என்று என்னை பார்த்து கேட்கிறார்கள். இப்போ அந்த கலியுகத்துல பிறந்த பல சாமியார்கள் கோபப்படுகிறார்கள். கலியுகத்துல இருக்கிற சாமியார்கள் எல்லாம் கோபத்துல இருக்கிறாங்க, கோபப்படுறாங்க, கொஞ்சம் காமப்படுறாங்க, கொஞ்சம் பொறாமப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க தெரியுமா? உபனிஷதங்களில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது, நானே என் கண்ணால் படித்திருக்கிறேன், அதை உங்களிடம் நான் கடத்துகிறேன். இந்த கலியுகத்துல இந்த உணர்வுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது இருந்தே ஆக வேண்டும், அப்படி இல்லை என்றால் உன்னால் இந்த கலியுகத்தை வண்டி மூட்ட முடியாது என்று உபனிஷதங்கள் கூறுகின்றன என்பதை நான் படிக்கிறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, அது உண்மையும் கூட என்று என் ஆன்மா ஏற்றுக்கொள்கிறது. இந்த கலியுகத்தை நம்ம சர்வைவ் பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சமாவது கோபம் இருக்கணும், கொஞ்சமாவது வந்துட்டு அது இதுன்னு இதெல்லாம் ரொம்ப இல்லை, ஒரு ஒரு சதவீதமாவது இருக்கணும். அதையும் வந்துட்டு தர்மமான இடத்துல வந்துட்டு பிரயோகம் பண்ணணும். அந்த கோபத்தை, கோபம் வந்து தர்ம கோபமாக இருக்கணும். எது எதெல்லாம் அந்த உணர்வுகள் இருக்கிறதோ அந்த உணர்வுகள் எல்லாம் தர்மத்தின் வழியாக கொஞ்சமாவது இருக்கணும். அதுவும் இல்லைன்னா தாக்கு பிடிக்க முடியாது. இந்த இலைச்சருகை சொன்னேனே அதுபோல் கருகி போய் விடுவோம், கலியுகத்தை நம்மால் தாக்கு பிடிக்க முடியாது என்கிற இந்த புள்ளி விவரத்தையும் சொல்லிக்கொண்டு, கலியுகத்துடைய காலம் என்னங்க கணக்கு போட்டு சொல்கிறார்கள், நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரம் வருடங்கள் கலியுகம் என்று சொல்கிறார்கள். மற்ற யுகங்களுடைய ஆஹ் வருடங்கள் நமக்கு இப்ப தேவையில்லை. இப்போ அந்த கலியுகத்துல அஞ்சு அஞ்சாயிரத்தி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்கள் முடிந்திருக்கிறது. தவறாக கூட இருக்கலாம், ஏறக்குறைய ஐயாயிரம் வருடங்கள் முடிஞ்சிருக்குது. அது என்ன கணக்கு வழக்கு என்று பார்த்தீர்கள் என்றால், கிருஷ்ண பரமாத்மா வந்து எப்பொழுது இறந்து போனாரோ அவர் இறந்த நொடியிலிருந்து கலியுகம் ஆரம்பமாகிறது. கிருஷ்ண பரமாத்மா இறந்து ஐயாயிரத்தி நூத்தி முப்பது வருடங்கள் ஆகின்றன. இப்போ ஒரு ஐயாயிரம் வருஷம் தான் ஆயிருக்குது கலியுகம் முடிந்து, மன்னிக்கவும் கலியுகம் ஆரம்பமாகி துவாபர யுகம் முடிந்து. ஆஹ் வள்ளலார் ஐயா கூட குறிப்பிட்டிருக்கிறார் என்று எங்கோ நான் படிக்கிறேன், யாரோ சொல்கிறார்கள் கலியுகம் முடிஞ்சிருச்சு, இப்போ சத்தியயுகம் ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டாயிரத்துல இருந்து சத்தியயுகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரியல. ஆனால் நான் நம்முடைய ரிஷிமார்கள் வகுத்து வைத்திருக்கிறதை வைத்து பார்க்கும் பொழுது மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் கலியுகம், அதுல அஞ்சு ஆயிரம் வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வருடங்கள் கலியுகம் இருக்குது. இப்பதான் நம்ம கலியுகம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஐயாயிரம் வருஷம் ஆயிருக்குது. இன்னும் போவதற்கு நெடுந்தூரம் இருக்கிறது. அதுல என்னென்னமோ மாற்றங்கள் எல்லாம் வரும், இன்னும் என்னென்னமோ உச்சத்தை எல்லாம் பார்க்க போகிறோம் என்பதையும் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு விஷயத்துக்கு வருகிறேன். கலிகாலத்தை மாத்த முடியுமா என்கிற கேள்விக்கு நான் வருகிறேன். இங்க பாருங்க, மேலே இருக்கிற கடவுளே வந்து கீழே ஒரு செட்டப் பண்ணி வைக்கிறார். இப்போ நம்ம லெபார்டரியில அப்பாரட்டஸ் செட்டப்னு ஒண்ணு பண்ணி வைப்போம். இதை வைக்கணும், இந்த இதை இப்படி வைக்கணும், இந்த ஸ்டாண்ட் இப்படி வைக்கணும், கீழே இந்த விளக்கு இது வைக்கணும் அப்படின்னு செட்டப் பண்ணி வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் அப்பாரட்டஸ் செட்டப்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தொண்ணூத்தி ஐந்து சதவீத தர்மம் ஐந்து சதவீத அதர்மம் அப்படின்னு சத்திய யுகத்தை செட்டப் பண்ணி வைக்கிறார். ஐம்பது சதவீத தர்மம் ஐம்பது சதவீத அதர்மம் என்று துவாபர யுகத்தை செட்டப் பண்ணி வைக்கிறார். அதே மாதிரி கலியுகத்தை தொண்ணூத்தஞ்சு சதவீத அதர்மம் அஞ்சு சதவீத தர்மம் தான் என்று செட்டப் பண்ணி வைக்கிறார்.
இப்ப இந்த செட்டப்பை நம்ம மாத்த முடியுமா? இதுதான் கேள்வி. கலியுகத்தை மாத்த முடியுமா? ஏன் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதர்மமா இருக்குது? அப்ப நம்ம ஏதாவது உபதேசம் பண்ணி பண்ணி மக்களை மாத்தி, இப்படி தப்பெல்லாம் பண்ணாதப்பா, இப்படி அதர்மம் பண்ணாத, இப்படி வெற்றி குத்திரியை கொலை பண்றியே, நீ நல்லவனா மாறிடு என்று நம்ம சொல்லி சொல்லி மாத்தலாமா? அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை வந்து மாத்தி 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 எப்படியாவது ஒரு ஐம்பது சதவீதமாவது கொண்டுட்டு வந்துடலாமா என்று சொன்னால் மாத்த முடியாது. ஏனென்றால் கடவுளே இதை கலியுகமாக பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதை நம்மால் மாற்ற முடியாது. மாத்துவதற்கு நம்ம முயற்சி பண்ண என்ன ஆகும் என்கிற கேள்விக்கும் நான் வருகிறேன். மாத்துவதற்கு முயற்சி பண்ண என்ன ஆகும் தெரியுமா? இப்ப தனசேகர் இருக்கிறாரு, ஒரு பெரிய கொலகாரன், வெட்டி குத்தி கொலலாம் பண்றாரு. இப்ப நான் அவரை கூப்பிட்டு, தம்பி இப்படி எல்லாம் பண்ணாத, இது ரொம்ப கெட்டது அப்படின்னு தனசேகரனை நான் மாத்தி ஒரு நல்ல ஒரு பக்திமான நான் மாத்திட்டேன்னு வைங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? அமெரிக்காவுல இருக்கிற ஒரு பக்திமான் கொலகாரனா மாறிடுவாரு. சத்தியமா இது நடக்கும். அப்படி மாறினா தான் தொண்ணூத்தஞ்சு சதவீத அதர்மம் அஞ்சு சதவீத தர்மம் என்கிற இந்த அப்பாரட்டஸ் செட்டப் வந்துட்டு மெயின்டைன் ஆகும். இல்லாட்டினா அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மாறி தர்மம் ரொம்ப கூடி போயிடும் என்பதனால் பகவானே வந்துட்டு இந்த கலியுகத்துடைய அந்த செட்டப்பை மெயின்டைன் பண்றதுக்கு தான் விடுவா விடுவாங்க. அப்படிங்கிறதுனால நீங்க என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம், அப்புறம் ஏன்டா இந்த உபதேசம் பண்ற, அப்புறம் ஏன் நீ உட்காந்து இந்த ரோட்ல உட்காந்துக்கிட்டு இந்த இதெல்லாம் இப்ப அப்புறம் ஏன் இந்த மீடியாவெல்லாம் நீ பேசுற, அப்புறம் ஏன் இந்த நல்லதெல்லாம் வந்துட்டு உபதேசம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கான காரணத்தை நான் கடைசியில் நான் சொல்கிறேன், மறக்க மாட்டேன், நான் கடைசியில் நான் சொல்கிறேன். சரி, இப்படி ஆயிடுச்சு. அப்போ கலிகாலத்துல மக்கள் மேல குறை சொல்லலாமா? இவன் பாரேன், இவன்லாம் வந்துட்டு இப்ப அதர்மமா தலை விரிச்சு ஆடுறானே, பெத்த அம்மா அப்பாவை வெட்டி கொன்னுட்டானே சொத்துக்காக, கூட பிறந்த தம்பியை வந்துட்டு இந்த நிலத்துக்காக பத்து ஏக்கர் நிலத்துக்காக வந்துட்டு வெட்டி கொன்னுட்டானே, இப்படியெல்லாம் வந்துட்டு இவன் நல்லா இருப்பானா, இப்ப இவன் பாரு ஆட்சி பண்றானே, நல்லா ஆட்சி பண்றானா, எல்லாம் கொள்ளையடிக்கிறானே, இப்படியெல்லாம் வந்துட்டு மக்களை குறை சொல்லலாமா என்று கேட்டால் எனக்கு என்ன தெரிகிறது என்றால் நிச்சயமாக குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கலியுகத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதர்மம் என்று கடவுளே பிக்ஸ் பண்ணிட்டாரு. அந்த அதர்மம் அப்படிதான் வந்துட்டு பிரிவையிலாகி நிற்கும், அப்படியே படர்ந்து கிடக்கும் என்பதனால் மக்களை என்ன குறை சொல்ல? எனக்கு கண்ணதாசனுடைய வரிகள் மனதிற்கு ஞாபகத்துக்கு வருகின்றன. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் கடவுள் செய்த குற்றம் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறார். எனக்கு இந்த ஒரு வரியில் கூட எனக்கு ஒரு சின்ன ஆஹ் மன நெருடல். அது என்னன்னா, கடவுள் செய்த குற்றம்னு சொல்றாரு. கடவுளை வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு குற்றம் சொல்றாங்க, நிறைய பேர் மேடையில பேசுறாங்க, கடவுளுடைய படைப்பில் கூட தவறு இருக்கிறது, மன்னிக்க வேண்டும். சுகிசிவம் பேசிய ஒரு கூட உரையை கூட நான் கேட்டேன். அவர் ஒரு உரையில் சொல்லி இருந்தார், கடவுளுடைய படைப்பிலே ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக் இருக்குது, அவரே தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். சத்தியமாக நம் கடவுளை வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கிற அளவுக்கான அறிவு நமக்கு இல்லை. ஏன்னா ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், கடவுளுடைய மூளை வந்து வேற.
அவருடைய மூளை வந்து முடிவில்லாதது, அது இன்ஃபினிட்டி. அவருடைய யோசிக்கும் திறனை வந்துட்டு வேற. நம்மளுடைய யோசிக்கும் திறன் என்ன தெரியுமா? இந்த இந்த மண்டை இருக்கு தெரியுமா? அந்த மண்டிக்குள்ள இந்த மூளை இருக்கு தெரியுமா? அதுதான், அது அதுக்குள்ளதான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதோடைய எல்லை வந்து என்னன்னா, அந்த மூளைக்குள்ள எவ்வளவு மைக்ரான்ஸ் இருக்குதோ அது வரைக்கும் தான் யோசிக்கும். அப்போ அது ஒரு எல்லை கொண்டது, நம்மளால அவ்வளவுதான் யோசிக்க முடியும். நம்மளுடைய விஞ்ஞானம், நம்மளுடைய ஆன்மீகம், நம்ம எவ்வளவு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கிறோமோ அதெல்லாம் அந்த மூளைக்கு உட்பட்டதுதான். அந்த மூளையை வச்சுக்கிட்டு நம்ம எப்படிங்க கடவுளை வந்துட்டு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும்? கடவுள் செஞ்சது தப்புன்னு எப்படிங்க நம்ம முடிவுக்கு வர முடியும் என்பதனால் கண்ணதாசனுடைய இந்த வரியிலே கடவுள் செய்த குற்றம் என்பதை கூட ஒப்புக்கொள்ள முடியவில்லை. கடவுள் செய்தது எல்லாமே சரிதான் என்பதையும் சொல்லிவிட்டு, அப்போ இந்த கலிகாலத்துல நான் என்னதான் பண்ணணும், எப்படி நான் நடந்துக்கிறணும்? ஆஹ் அதர்மத்தை செய்யலாமா? நீ தான் சொல்லிட்டியே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதர்மம் இருக்குதே அப்படிங்கிறத செய்யலாமா என்றால் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். எனக்கு அந்த தலைமை பகு பதவி வேண்டுமா? வேண்டும் என்றால் அதர்மத்தை கையாண்டுதான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. இந்த கலிகாலத்திலே, சத்தியயுகம்னா பரவாயில்ல, கலிகாலத்துல நான் உச்சமான ஒரு பதவிக்கு போகணும், நான் முதல்வர் ஆக வேண்டும், இந்த கம்பெனிக்கு நான் மேனேஜர் ஆகணும், இல்லாட்டினா இந்த இந்த ஏரியாவுக்கு நான் வந்துட்டு கவுன்சிலர் ஆகணும் என்றால் நான் அதர்மத்தை கையாண்டால் தான் முடியும் என்கிற இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி, இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நான் வந்துட்டு மேல போகணும்னா அதர்மத்தை தொட்டே ஆகணும். இல்ல தர்மப்படிதான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா எனக்கு வேண்டாம், அந்த பதவியெல்லாம் வேண்டாம், நான் கீழேயே இருந்துக்கிறேன். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இப்போ. அப்போ கலிகாலத்துல நான் எப்படி இருக்கணும்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், கலிகாலத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த பரிந்துரை, ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, சும்மா இரு, எதுவுமே பண்ணாத, சும்மா இரு. சாமி நீ சும்மா இருக்கலாம் சாமி, நான் வந்து இல்லறத்துல இருக்கிறேன், நான் குடும்பஸ்தனா இருக்கிறேன், குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, நான் எப்படி சும்மா இருக்கிறது என்று கேட்டால், உன் கடமையை மட்டும் செய்து கொண்டு இருத்தலே சும்மா இருத்தல் தான். நீ ஆபீஸ்க்கு போற, வேலை பார்க்கிற, அப்படியே வர்ற, சம்பளத்தை பண்ற. நீ மனைவியாக இருக்கிறாயா, சமைக்கிறாய், டிஃபன் பாக்ஸ்ல வச்சு அடுத்து கொடுக்கிறாய், கணவனுக்கு போற பசங்க வந்தாலும் அவங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கிறாய், உறங்குகிறாய். இது வந்துட்டு சும்மா இருத்தல் தான். சும்மா இருக்காம வேற எதையாவது நோன்றது என்றது என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுல போய் புரணி பேசுறது, அவ அப்படி பண்ணிட்டாளா, மாமியாருக்கு விஷத்தை போடுறி, மாமியால அடிடி என்று வார்த்தையால் சொல்லி கொடுப்பது, இல்லாட்டினா ஆபீஸ்க்கு போறியா, அங்க ஏதாவது பாலிடிக்ஸ் பண்றது, வேற ஒருத்தனை கெடுக்கிறது, இதுதான் சும்மா இல்லாமல் இருப்பது. அப்ப சும்மா இருக்கிறதுனா கடமையை செய்து கொண்டு இருப்பது என்பது சும்மா இருப்பது. உன் வேலையை மட்டும் பாரு. ஆஹ் ரிஷிமார்கள் சன்னியாசிகள் மட்டும்தான் சும்மா இருக்கணும்னு கிடையாது. நீ இல்லறத்துல இருக்கும் பொழுதே உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிருந்தால் அதுவே சும்மா இருப்பது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உரையின் நிறைவு பகுதிக்கு நான் வருகிறேன். கலிபுருஷன் என்பது என்ன தெரியுமா? அவர் ஒரு அவதாரமோ அவர் ஒரு பிசாசோ கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகள் மனதிலும் இருக்கும் கெட்ட எண்ணங்கள் தான் கலிபுருஷன். அப்போ அந்த கலிபுருஷன் இன்னைக்கு வந்துட்டு அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து பத்திக்கிட்டு நிற்கிறாரு <laughs> என்று பிசாசு போல் சிரிக்கிறார் என்றால் நம் மனதிலே அவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது. அதுதான் கலிபுருஷன் என்பது. அப்போ கல்கி அவதாரம் என்பது எது அப்படின்னு பார்த்தா, என்ன கேட்டா நாலு லட்சத்தி இருபத்தேழாயிரம் வருடங்களுக்கு இன்னும் வந்துட்டு கலியுகம் போக போகிறது. இந்த கெட்ட எண்ணங்கள் வந்துட்டு அப்படியே போய் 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 கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்னா, பல லட்ச வருடங்கள் போனதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல எண்ணங்கள் வளர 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 ஆரம்பித்து கொண்டே வரும். இந்த இந்த நல்ல எண்ணங்கள் வளர்ந்து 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 இந்த அத்தனை பேர் மனதிலுமே எக்கச்சக்கமான நல்ல எண்ணங்கள் வளர்ந்து நிற்பதற்கு பெயர் தான் கல்கி அவதாரமே. இந்த மொத்த பூமியில இருக்கிற கோடான கோடி மக்களுடைய மனதிலே நல்ல எண்ணங்களே வந்து நின்று கல்கி அவதாரம் வந்தவுடன் கலிபுருஷன் செத்து போய் கல்கி அவதாரம் வந்து கலியுகம் முடிந்து அந்த நாலு லட்சத்தி சொச்ச வருடங்கள் முடிந்து சத்தியயுகம் ஆரம்பமாகும். இதுதான். அப்போ அந்த நல்ல எண்ணங்கள் வந்துதான் ஆகும். இப்ப நீங்க நான் ஒரு விட்ட கேள்விக்கு நான் வருகிறேன். ஏன்டா அப்புறம் நீ உட்கார்ந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்கிற, நீ சும்மா இருக்க வேண்டியதானே என்ற கேள்விக்கு பதில் இதுதான். நல்ல எண்ணங்களை வளர்த்து கலியுகத்தை முடிப்பதற்காகத்தான். நான் மட்டுமல்ல, எனக்கு அடுத்து இன்னும் ஒரு ஐயாயிரம் வருடம் கழித்து பத்தாயிரம் வருடம் கழித்து பிறக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த இந்த சமூகத்துக்கு உபதேசம் செய்து கொண்டே தான் இருக்கும். நல்ல எண்ணத்தை செய்து கொண்டே இருப்பதற்கான ஆஹ் வாழ்க்கை க விளையாட்டை விளையாண்டு கொண்டே தான் இருக்கும். இந்த ஞானத்தை உங்களிடம் கடத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஓம் நம சிவாய நமக. நன்றி.